வணக்கங்க. இது மிளகு கற்கண்டு லேகியம் தாங்க. முதல் லேகிய பதத்துக்கு செஞ்சேன், இப்போ பவுடர் ப பதத்துக்கு செஞ்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. காலை மாலை வந்து இந்த அளவுக்கு எடுத்து நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு இருந்தால் உடம்புக்கு நல்லதுங்க.
முதல்ல இப்படி தாங்க லேகியம் செஞ்சேன். இப்போ பவுட்ரு பதத்துக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் மிளகு, கற்கண்டு, பசும்பால், பசு நெய். இந்த நாலு பொருளை வச்சு தாங்க நாங்கள் செய்ய போகிறோம். முதல்ல மண் சட்டியில் செஞ்சுருந்தேங்க. இப்போ சில்வர் பாத்திரத்தில் செய்கிறேங்க. இது ரெண்டில் தான் செய்யணும். இரும்பு சட்டிலையும் அலுமினிய பாத்திரத்துலேயும் செய்யக்கூடாதுங்க. இந்த இதை பசும்பாலில் மிளகை சேர்த்து நல்லா வேக வச்சு ஆற வச்சு அரைச்சி எடுத்து தாங்க செய்யணும். மிளகுல வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் இரும்பு சத்தும் இருக்குங்க. பசும்பால்லையே கால்சியம் சத்து இருக்குங்க. இது கூட கல்கண்டு சேர்த்துறோம். கல்கண்டுலேயும் நோய் எதிர்ப்பு சத்து, ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குங்க. குழந்தைங்களுக்கு சாக்லேட் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த பூக்கல்கண்டை வாங்கி தட்டி வச்சுக்கிட்டு கேட்குறப்பெல்லாம் ஒன்று ஒன்று கொடுங்க. இது உடம்புக்கு நல்லதுங்க. வளர்கிற பிள்ளைங்களுக்கு கால்சியம் சத்து அதில் கிடைக்குங்க. ரத்தத்தை சுத்தம் செய்யும், எலும்புக்கும் நல்ல உறுதி அளிக்கும். தேவையில்லாத சாக்லேட்டை வாங்கி கொடுக்காதீங்க. இந்த கல்கண்டையை பெரியவங்களும் இதை சாப்பிட்லாங்க. அப்பப்போ சாப்பிட்டா ரத்தத்தை சுத்தப்படுத்துங்க. கல்கண்டு சேர்த்து இதை கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. பசு நெய் அப்பப்போ ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிக்காம. மிளகு, பசும்பால், கல்கண்டு, பசு நெய் சேர்த்தி செய்கிற இந்த லேகியத்தை நாங்கள் தினமும் காலை மாலை சாப்பிட்டுட்டு வந்தால் அவ்வளோ சத்துக்கள் இருக்குங்க. சளி பிடிக்கிறதும் கம்மியாக இருக்குங்க. அலர்ஜிக்கும் கேட்கும், ஜீரண சக்தியும் அளிக்குங்க. ஹீமோகுளோபின் லெவலை அதிகரிக்குங்க. இதை நீங்கள் ரெகுலராக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு இருங்க. ரத்தம் கம்மியாக இருக்கிறவங்களும் இரும்பு சத்து, நோய் எதிர்ப்பு சத்தும் அதிகரிக்குங்க. இது மாதிரி செஞ்சு எல்லாருமே சாப்பிட்லாங்க. இதோட நன்மைகள் பற்றி கூகுளில் கேட்டு பாருங்கள். தெரியாததையும் தெரிஞ்சுக்குங்க.